நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஆடுகளம் 1000க்கும் அதிகமான ஆடுகளை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்துருக்கு. மேலும் உங்களுக்கு குட்டி வேணும்னா நம்மளுக்கு முன்பதிவு செய்யுங்க. முன்பதிவு எதுக்காக சொல்கிறோன்னா, நம்ம தென் மாவட்டங்கள்லேருந்து வடமேற்கு நம்ம வண்டி 150 குட்டி ஏற்றி போகிற மாதிரி இருக்கும். அதாவது மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி. அதே மாதிரி வடகிழக்கில் பார்த்துட்டிங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திண்டிவனம், செங்கல்பட்டு, சென்னை. இந்த மாதிரி நம்ம இதில் இந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்குறாங்க. அப்போது 2-3 பேர் சப்ஸ்கிரைபர் 150 குட்டியை அவங்க சராசரியாக வாடகையை 2ஆ 3ஆ பிரித்து அவங்க பங்கு கொள்ளலாம். இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே இந்த ஆடுகளத்தோட ஆலோசனை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை அதிகம் பண்ணி கொடுக்கும். இது தீவன முறையிலையும் அப்படி தான். கடந்த முறை தீவனத்துக்கு நம்ம நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்த்தாங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. நம்ம அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி தீவனத்தை கொடுப்போம். நீங்கள் ஆடுகளுக்கு நல்ல முறையில் லாபம் பார்க்கணும் அப்படின்னா நல்ல ஆடுகளை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நீங்கள் ஆடுகளத்தை தொடர்பு கொண்டது ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு நீங்கள் சந்தைக்கு வந்துருங்க. அதிகாலை வெள்ளிக்கிழமை அதிகாலைக்கு வந்துருங்க. வெளியூர்காரங்க நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். மேலும் உங்களோட ஆதரவு நம்மளுக்கு எப்பவும் தேவை இருக்குது. நன்றி.